ஆத்மா நமஸ்தே. இன்றைக்கான புத்தக வாசிப்பு சாப்டர் செவன்டீன், மனோலயத்தால் சகலமும் சித்தியடைதல், page number hundred and fifty two. நாம் ஒவ்வொருவரும் அநேக ஜென்மங்களாய் அனுபவித்து வருகிற ஜனன மரணம் எனும் துக்க சமுத்திரத்தில் இருந்து விடுபட்டு நித்யானந்த சுகத்தை அடைய விரும்புகின்றோம் அன்றோ? அதற்கு என்ன செய்ய வேண்டுமோ அதை இதனடியில் இனி சொல்லப் போகின்றோம், கேளுங்கள். ஒரு கன்னிகை பருவமடைந்து விவாகம் முடிந்து பின்னர் தனது குடும்பத்தில் உள்ள சகல காரியங்களையும் கவனித்து வருவதுடன் மாமன், மாமி, மூத்தோர், மைத்துனர் முதலானவர்களிடத்திலும் அன்பாய் இருந்து அவர்களை உபசரித்து வருகின்றாள். அங்ஙனம் உபசரித்து வந்த போதிலும் தனது பிராணநாதனிடம் மாத்திரம் அதிக விசுவாசத்தை பாராட்டி மிகவும் அன்பாய் இருப்பாள். அன்றியும் அப்புனிதவதிக்கு புத்திர பாக்கியம் கிடைத்தவுடன் அவள் முன்போல் குடும்பத்தில் அதிக கவலையின்றி இரவும் பகலும் தனக்கு அரிதாய் கிடைத்த செல்வ குழந்தையை சீராட்டி அன்பார்ந்து அமுதூட்டி தாலாட்டி வளர்த்து ஆனந்தம் அடைவாளன்றோ? அதுபோல் நாம் அநேக ஜென்மங்களாய் செய்து வந்த புண்ணிய விசேஷத்தினால் பரிபக்குவம் அடைந்து நல்ல உணர்வு உதித்து நமது நிலையில்லா தேகத்தையும் அதன் சம்பந்தமாயுள்ள பெண்டு பிள்ளை பண்டு பதார்த்தமாயுள்ள போகத்தையும் நேற்றைக்கு இருந்தார் இன்றைக்கு காணோன் என்கின்றபடி நீர் குமிழியைப் போன்ற நிலையில்லாத வாழ்க்கையையும் கவனித்து, அந்தோ இந்நாள் வரையில் என்ன செய்தோம், நமது வாழ்நாளெல்லாம் திரவியம் சம்பாதிப்பதில் வீழ்நாளாய்விட்டதே என்று மரணத்திற்கு பயந்து சாது சங்கத்தில் பயின்று நல்வழியாய் கடந்து சத்குருவின் திருவடியை ஆசிரயித்து அவரால் உபதேசிக்கப்பட்டுள்ள அந்நிலை வழுவாமல் தியானித்து வர வேண்டும். எப்படி எனில், நாம் தேவாலயத்திற்குள் பிரவேசிக்கும் பொழுது முதலில் பலிபீடம் இருக்கின்றது. துள்ளுமறியா மனது பலி கொடுத்தேன், கண்மதுஷ்ட தேவதைகள் இல்லை என்று தாயுமானவர் சொல்லி இருப்பது போல் நம் மனதில் குடிகொண்டுள்ள காம குரோதாதி துஷ்ட குணங்களையும் அகங்காரம் அகா அகாராதி சகல துஷ்ட மிருகங்களையும் அந்த பலிபீடத்தினிடம் பலி கொடுத்து அதன் பிறகு பரிசுத்த மனத்துடன் சன்னிதானத்தினுள் புகுந்து மூலஸ்தானத்தில் உள்ள லிங்கத்தை தரிசனம் செய்ய செல்லும் பொழுது லிங்கத்திற்கு எதிரில் உட்கார்ந்திருக்கும் நந்தியை குறுக்கிட்டு செல்லாமல் நந்திக்கு வலது அல்லது இடது புறமாய் மூலஸ்தானத்திற்குள் சென்று அந்த மூல விக்கிரகங்களை நன்றாய் திருஷ்டித்து பார்த்து அந்த உருவத்தை புரி புருவ மத்தியில் நிறுத்தி கண்களை மூடி உள்முகமாகவே மனக்கண்ணால் பார்த்து ஒரே தியானமாய் சில நேரம் தியானித்து பிறகு விபூதி பிரசாதம் பெற்று வெளி வரும் பொழுது முன் நந்தியை குறுக்கிடாமல் எவ்வாறு சென்றார்களோ அவ்வாறே வெளிவர வேண்டும். நந்தியை குறுக்கிட்டு வரலாகாது. ஏனென்றால் நந்தி ஈஸ்வரருக்கு நேராய் இருந்து தம் மூச்சினால் அவருக்கு விசிறுகின்றார். அதனால் நந்திக்கும் ஈஸ்வரருக்கும் மத்தியில் போனால் விசிறுவதற்கு தடையாகும். ஈஸ்வரன் மகா யோகியாதலால் எப்பொழுதும் யோகாக்னி நிலையாகவே இருப்பார். அவருக்கு சதா அபிஷேகமே பிரீத்தியாதலால் ஈஸ்வரருக்கு அபிஷே அபிஷேக பிரியர் என்று சொல்லப்படும். இதற்கு திருஷ்டாந்தரம் பூனே, மும்பை, காசி முதலான இடங்களில் ஈஸ்வரர் ஆலயங்களில் உள்ள லிங்கங்களின் சிரசின் மத்தியில் தென்னம் ஈர்க்கு அள அவ்வளவு கணத்தில் நீர்த்தாரை சதா காலமும் விழுந்து கொண்டிருப்பதற்காக வாழைப்பூவை போன்ற ஒரு குடம் ஜலம் பிடிக்கும்படியான செம்பு பாத்திரம் செய்து அதை லிங்கத்திற்கு மேல் உயர தூக்கி கட்டி அதில் ஜலம் கொட்டுவார்கள். பிறகு செப்பு குடம் நுனியில் இருக்கும் துவாரத்தில் இருந்து இரவும் பகலுமாய் ஜலம் லிங்கத்தின் சிரசில் மேல் எப்பொழுதும் வீழ்ந்து கொண்டே இருக்கும். இந்த பாத்திரத்திற்கு தாரா பாத்திரம் என்று சொல்வார்கள். நீர் தாரை ஈஸ்வரன் சிரசில் மேல் எப்பொழுதும் வீழ்ந்து கொண்டிருந்தால் உஷ்ணம் சாந்தமாகும் என்று காட்டுவதற்காக பூர்வீக பெரியோர்கள் லிங்கத்தின் சிரசில் சதா காலமும் ஜலம் வீழ்ந்து கொண்டிருக்கும்படியாய் தாரா பாத்திரத்தை செய்து லிங்கத்தின் சிரசின் மேல் தொங்க கட்டி இருக்கின்றார்கள். இதை நீங்கள் புனே, மும்பை, காசி முதலான இடங்களில் உள்ள சிவாலயங்களில் பார்க்கலாம். இது விஷயங்களை எல்லாம் சரீர தேவாலய ரகசியார்த்த பாரிஜாத்த நூலில் விசேஷமாய் எழுதியிருக்கின்றார். ஆதலால் அந்நூலை வரவழைத்து அதன் மூலமாய் எல்லா ரகசியங்களும் தெரிந்து கொள்ளலாம். யோகாபியாசம் செய்து வரப்பட்டவர்களுக்கு விசேஷ உஷ்ணமுண்டாகும். அவ்வுஷ்ணத்தை தணிக்க ஸ்நானம் செய்ய சாந்தியும் யோகாபியாச நூலில் சொல்லி இருக்கின்றோம். அதில் சொல்லியது போல் செய்து வர வேண்டும். உஷ்ணத்திற்கு உஷ்ணமே கொடுத்தால் அந்த உஷ்ணம் சாந்தியாகும். குளிர்ந்த ஜலத்தின் குணம் என்ற என்னவென்றால் உஷ்ணத்தை உண்டாக்கும். ஆதலால் ஈஸ்வரருக்கு குளிர்ந்த ஜலத்தினால் இலிங்கத்திற்கு அபிஷேகம் செய்கின்றார்கள். ஆதலால் யோகாபியாசம் செய்யப்பட்டவர்களும் விசேஷ அக்னி ஜுவாலையுடன் இருப்பார்கள். ஆதலால் யோகிகளும் குளிர்ந்த ஜலத்தில் ஸ்நானம் செய்து வர வேண்டும். இதற்கு கைவல்யம் பிரமாணம் என்ன என்றால் ஒரு பாட்டு சொல்லியிருக்காரு. என்றிருப்பதால் உஷ்ணத்திற்கு உஷ்ணமே சேர்த்தால் குளிர்ச்சி தரும். வெந்நீர் குணம் குளிர்ச்சி, குளிர்ந்த குணம் உஷ்ணம். ஆதலால் யோகியானவன் எப்பொழுதும் குளிர்ந்த ஜலத்திலேயே ஸ்நானம் செய்து வர வேண்டும்.
இப்படிப்பட்ட யோகியை தேங்காயின் மேல் பிரி பிடித்து கொண்டிருக்கும் மட்டையை போல் பிடித்து கொண்டிருந்த சகல பந்த பாசங்கள் என்னும் பிடிப்புகள் யாவும் தனக்கு தானாகவே அவர்கள் செய்து வரும் யோகத்தினால் அந்த யோகியை விட்டு நீங்கும். ஆதலால் இதுவரையில் முன் சொல்லிய குடும்பத்தில் உள்ள ஸ்திரீயை போல் ஈஸ்வரன் மீது அதிக பிரீத்தியை பாராட்டி அன்பே வடிவாயிருந்து ஈஸ்வரனை தியானித்து வர வேண்டும். அங்ஙனம் தைல தாரையை போல் இடை விடாமல் ஈஸ்வரனை தியானித்துக் கொண்டு வருகின்ற காலத்தில் அவ்வுபாசனா மூர்த்தியின் திருவருளால் ஆனந்தமே வடிவாகிய ஞானம் உதயமாகின்றது. அங்ஙனம் கிடைப்பதற்கு அரியதாகிய ஞானம் உதயமானவுடன், அதாவது பல்லாயிரம் கோடி அண்டங்களிலும் பரிபூரணமாய் சுயம் பிரகாசமாயுள்ள சுத்த சைத்தன்ய பரமாத்மாவாகிய ஆத்மஸ்வரூபத்தை தரிசித்தவுடன் ஆயிரம் ஆயிரமாக கூடியுள்ள காகத்தின் பெரும் கூட்டத்தில் ஒரு கல்லெறிந்த மாத்திரத்தில் அந்த காகங்கள் அனைத்தும் அந்த க்ஷணமே ஓடி எப்படி காணாமல் மறைந்து விடுமோ அதுபோல் அநேக ஜென்மங்களாய் நம்மை பற்றியுள்ள அளவில்லாத பாவ கர்ம கூட்டங்கள் யாவும் அஞ்ஞானம் என்னும் இருளை கடந்து ஒருங்கே தொலைந்து விடுகின்றன. இதற்கு தாயுமானவர் பிரமாணம் என்னவென்றால், அது ஒரு பாட்டு. இவ்வித அபியாசத்தில் உள்ள பெரியோர்கள் சகல ஜீவ கோடிகள் இடத்திலும் அன்பே வடிவாயிருப்பார்கள். ஏழை, தனவான், நல்லவன், தீயவன், புண்ணியவான், பாவி, குலத்தில் உயர்ந்தவன், தாழ்ந்தவன், வித்வான், மூடன் என்கின்ற எவ்வித பேதம் அவர்களிடத்தில் இல்லாமல் எல்லோரிடத்திலும் சமரச பாவனை உடையவராய் சாந்தமும் கருணையும் ததும்பப் பெற்று ஈஸ்வரனுக்கு ஒப்பாவார்கள். இதற்கு திருமந்திரமும் ஸ்ரீ பகவத்கீதை அத்தியாயம் பதிமூன்று ஸ்லோகம் இருபத்தி மூன்று இருபத்தி ஒன்பது பிரமாணம் என்னவென்றால், அதுல அந்த பாட்டு இருக்கு என்று இருக்கிறது. அதாவது சமஸ்த ஜீவ கோட்டிகளிடத்திலும் சமமாய் நிறைந்துள்ள ஆத்மஸ்வரூபத்தை தனது ஆத்மஸ்வரூபமாய் அறிந்தவன் எவனோ அவன் எந்த ஜீவனையும் இம்சிக்க மாட்டான். அப்படிப்பட்டவனே எனது நிஜ சுரூபத்தை அடைவான் என்பதே ஆகும். இதற்கு உபதேச காண்ட பிரமாணம் அப்படின்னு ஒரு பாட்டு. ஆகவே நாம் ஒவ்வொருவரும் ஜனன மரண துக்கத்திலிருந்து விடுபட்டு நற்கதி அடைய வேண்டுமாயின் நாம் பரிசுத்த மனமுடையவர்களாய் இருந்து சகல ஜீவ கோடிகளையும் சமரசமாய் நினைத்து உள்ளன்புடன் கடவுளை தியானிக்க வேண்டும். அங்ஙனம் நிறைந்த மனதுடன் அபியாசித்துக் கொண்டு வருவோமாயின் அக்கடவுளின் திருவருளால் வாக்கு சுத்தியும் ஞான சக்தியும் எல்லா காரிய சித்தியும் உண்டாகும். இன்னைக்கு இப்படி நிறுத்திக்கலாம். I think this கொஞ்சம் பெரிய சாப்டரா இருக்கு. So page number one fifty செவனோட முடிச்சிருக்கோம். நாளைக்கு கண்டினியூ பண்ணலாம் ஒன் ஃபிஃப்டி எயிட் பேஜ்லேருந்து. ஆத்மா நமஸ்தே. Thank you.